ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீர்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாத தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். சோர்ந்து போயிருக்கிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் கர்த்தர் கொடுத்து அந்த பலத்தையும் அந்த சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறாராம். அதாவது தாகமா இருக்கிறவனுக்கு என் அன்பு தேவ பிள்ளை தாகம் தீர்க்கும்படியாக, அந்த தாகம் தணியும்படியாக கொடுக்கிற ஒரு ஆகாரத்தை போல அல்ல, தொடர்ந்து அவனுக்கு பசி வராதபடிக்கு, அவனுக்கு எந்த விதத்திலும் சோர்வு வராதபடிக்கு அதை பெருக பண்ணுகிறாராம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய எல்லா விதமான சோர்வுகளையும் சத்துவம் இல்லாத பலனற்ற காரியங்களையும் கர்த்தர் பார்த்து, பயப்படாத மகளே, பயப்படாத மகனே, உனக்கு நான் பலன் கொடுக்கிறேன், உனக்கு நான் சத்துவத்தை கொடுக்கிறேன், உனக்கு நான் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறேன். அதை அப்படியே கொடுத்துட்டு இந்த நேரத்துக்கு மாத்திரம் கொடுத்து விட்டு போகிற தேவன் அல்ல, அதை நான் பெருக பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதை நான் பெருக பண்ணுகிற, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, கர்த்தர் நான் உனக்கு அதை பெருக பண்ணுகிறேன். எது? பலனை, எது? சத்துவத்தை கர்த்தர் உனக்குள்ளாக கொடுத்து அதை பெருக பண்ணி தொடர்ந்து நீ பலத்தோடு ஓடும்படியாக, தொடர்ந்து சத்துவத்தோடு கூட ஓடும்படியாக தேவனாகிய கர்த்தர் உன் வாழ்க்கையில அந்த பலனையும் சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, காரியம் ஆகவில்லை, நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். நன்மைகள் கிட்டவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். உழைச்சி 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 என் சரீரம் தான் பலனற்று போகிறது, சத்துவமே இல்லை, எனக்கு சத்தே கிடையாது என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். பயப்படாதே, கர்த்தர் நான் பலன் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு சத்துவத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பலவானை வெட்கப்படுத்தும்படியா தள்ளுபடியாக பலவீனமானவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். ஏன் தெரியுமா? அவனுக்கு பலனை கொடுத்து பலவானாயிருக்கிறான் பாத்தியா, அவனை விழுத்தும்படியாக தேவனாகிய கர்த்தர் அந்த பலனை பெருக செய்கிறார். ஹல்லேலூயா. அப்பதான் அது டேஸ்டாவே இருக்கும்.
கோலியாத் எங்க, தாவீது எங்க? அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட சத்துவமுள்ள, பலனுள்ள, தைரியம் உள்ள, ஞானம் உள்ள, அறிவு உள்ள பிள்ளைகளை தோற்கடிக்கும்படியாக பலவீனமான சத்துவம் சத்துவம் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான் சொல்றாரு, உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன், உனக்கு பலத்தை கொடுத்து பெருக பண்ணுவேன், சத்துவத்தை கொடுத்து உனக்கு பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள். நீ எந்த காரியத்தில் சோர்ந்து போயிருக்கிறாயோ அந்த காரியத்திலே தேவன் உன் சோர்வை நீக்கி அதற்கு அந்த சோர்வு நீங்கத்தக்கதான என்ன பூஸ்ட் உனக்கு கொடுக்கணுமோ, என்ன காரியத்தை உனக்கு செய்யணுமோ அதை செய்து அதை செய்த காரியத்தை பெருக பண்ணி உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். உன்னை தொடர்ந்து ஓட பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போகாதே, கடந்ததை நினைத்து கவலைப்படாதே. என் அன்பு தேவ பிள்ளை, கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் செய்வார். அவர் சொன்னார்னா அவர் செய்வார். சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன், தீர்க்கதரிசியா இருந்து சொல்லுகிறேன். உனக்கு பலனையும் சத்துவத்தை கர்த்தர் கொடுத்து தொடர்ந்து உன்னை ஓட செய்வார். உன் பலவீனங்களே கர்த்தருடைய பலன் பரிபூர்ணமாய் இறங்கும். அதை இப்பொழுது உணருவார். இப்பொழுது நீ பெற்றுக்கொள்வாய். பயப்படாதே. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலனற்று ஆண்டவரே சத்துவமற்று காணப்படுகிற இந்த நிலைமையை பார்த்து நீங்க ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட பேசினதற்காக நன்றி செலுத்துகிற பலத்தையும் சத்துவத்தையும் கர்த்தர் மொத்தமா கொடுக்கிற வாங்கி கொள்ளட்டும் சுவாமி. நாமத்தினாலே கொடுக்கிற கர்த்தர் கிரியை நடப்பிக்கும்படி ஆட்சேபிக்கிற தடைகளை உடைப்பீராக. அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்துபடி நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். ஆண்டவரே, இந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சேபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.